வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் நாலு நாளாக வீடியோ போட முடியல. அதனால் எல்லாரும் என்னை மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா வீட்டில் எக்கச்சக்க வேலை இருந்துச்சு, கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலையும் இருந்துச்சு. அதனால் வீடியோ போட முடியல. இனிமேல் நம்ம சேனலில் ஒழுங்காக வீடியோ வரும். வீடியோ வந்துட்டு திங்கள், புதன், வெள்ளி இந்த மூணு நாள் வரும் நண்பர்களே. அதனால் மறக்காமல் வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் வந்து வீடியோ சூப்பராக இருக்குங்க சிஸ்டர் அப்படின்னு சொன்ன எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. நீங்கள் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறது எங்களுக்கு வீடியோ பண்ணுறதுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோவை மறக்காமல் பாருங்கள் நண்பர்களே. எப்படியோ இன்னைக்கு இப்படியே பொழுத போக்கியாச்சுங்கக்கா. ஆமாம் லட்சுமி, பெரிய பொண்ணு மாமியார் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துருச்சுல்ல, நாமெல்லாம் போய் பார்க்காட்டினா ஏதாவது தப்பாயிர போகுது லட்சுமி. வா, நாமெல்லாம் வேணா போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாம். ஏனுங்க கோமதிக்கா, எங்கேருந்து நாம போய் பார்க்குறது? அவங்க மருமக பெரிய பொண்ணே நம்ம கூட தான் குத்த வச்சு உட்காந்துட்டு இருக்கா. இதில் எங்கேருந்து அவங்கள போய் பார்க்குறது? இவளை இவ வீட்டுக்குள்ளே அடங்கினா தானே நாம போய் பார்க்க முடியும். பின் நாம் போனால் டீ, தண்ணி, காப்பி, மிச்சரு, முறுக்கு அதெல்லாம் தர ஆள் இருக்காதுல்ல. அவ வீட்டுக்குள்ளே போய் நாமளே எடுத்து திங்க முடியும்.
ஏன் ஒத்தரசா, அப்ப நீ என் வீட்டுக்கு என் மாமியார் நலம் விசாரிக்க வரல, அங்க வந்து திங்கிற பத்தியே யோசிச்சுட்டு இருப்ப. ஆ? எவ வீட்டுக்கு போனா எவ என்ன தருவானே பாத்துட்டு இரு. எவ வீட்டுல எவ என்னத்தை திங்க தரானே பார்த்துட்டே போயிட்டு இருப்பியா? என்ன வேலைக்கு போறியோ அந்த வேலையை மட்டும் போய் பார்த்துட்டு வா. நான் இருந்தா என்ன, இல்லாட்டினா என்ன? போ, என் மாமியார் தானே நீ பார்க்க போற, போய் பார்த்துட்டு வந்துரு.
அப்போவும் வீட்டோட மருமக நீ தானே பெரிய பொண்ணு, சொன்ன மாதிரி நீயே எங்கள் கூட இருக்கிறப்போ அப்படி நாங்கள் போகிறது நல்லா இருக்காதுல்ல. அதனால முதல்ல நீ உன் வீட்டுக்கு போ, பின்னாடியே ஒரு பத்து நிமிஷத்துல நாங்கள் வரோம். ஆமாம், வீட்டோட முதலாளி அம்மாவே இங்கே உட்காந்துருப்போம், நாங்கள் அங்கே போய் என்ன பண்ண போகிறோம்? பின்ன நாலு நாலு அஞ்சு பேர் ஒட்டுக்கா போனால் அதுவும் நல்லா இருக்காது. நீ பின்ன எங்களை சொல்லி கூப்பிட்டுட்டு வந்த மாதிரி இருக்கும். அப்படி இருக்கக்கூடாதுல்ல பெரிய பொண்ணு, நாங்களே வந்த மாதிரி தானே இருக்கணும். அதனால நீ போ, நீ முன்னாடி போனேன்னா நாங்கள் நாலு பேர் பின்னாடி வாரோம்.
ஏனுக்கா இதுல என்னத்துக்கா எங்க மாமியார் பார்க்க வரதுக்கு ஃபார்மாலிட்டி வேண்டி இருக்கு? நீங்க நாலு பேர் தானே அவங்க கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலே சேர்த்தது. இப்போ வந்து ஃபார்மாலிட்டி பார்க்கட்டினா என்னவாமா? அட சும்மா என் கூட கிளம்பி வாங்கக்கா, அப்படியே நிக்க நிக்க வந்துட்டோம், அப்படியே பேசிட்டே வந்துட்டோம்னு சொல்லிக்கலாம்.
அதுக்குள்ள பெரிய பொண்ணு அப்படி நல்லா இருக்காது. இவ்வளோ நாள் ஆச்சு நீயும் மாமியாரும் புருஷனும் பொண்ணுன்னு மட்டும்தான் வீட்டில் இருந்தீங்க. இப்போ உன் நாத்தனாரும் வந்து உட்காந்துருக்கால. அப்படி இருக்கிறப்போ நாங்கள் என்னதான் சேர்த்து இருந்தாலும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு முறையாக வந்து பார்க்க பார்த்தாதான் நல்லா இருக்கும். அப்போதானே நாளைக்கும் உனக்கும் அந்த இடம் கொஞ்சம் பெருமையாக இருக்கும். இல்லாட்டினா உன்ற மாமியாரே என்ன சொல்லும், என்னடியே உங்க கூட சுற்றிட்டு இருக்கவங்க ஹாஸ்பிட்டலில் சேர்த்து விட்டதோட சரி, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பார்க்கல அப்படின்னு தான் நினைக்கும்.
ஓ ஆமா இல்ல, நான் இதை பத்தி யோசிக்கவே இல்லைங்க்கா. சரி சரி, அப்ப நீங்க வாங்க, நான் முன்னாடி போறேன். எங்கோ ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருங்க, நான் உங்களை எதிர்பார்த்துட்டே இருப்பேன்.
ஆ ஆ சரி சரி, பார்த்து போ, நாங்கள் வந்துடுறோம்.
ஏன் சாந்தி எங்கே போயிட்டு வந்த? அம்மா நான் அப்படியே சும்மா நம்ம வீட்டெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்து போட்டு வந்தேங்கம்மா. அப்படியே பின்னாடி போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். நல்லா காற்று பார்த்துக்கோ. அதனால அப்படியே பழைய ஞாபகம்லாம் வந்துருச்சு. இப்போதானே ரொம்ப வருஷம் கழிஞ்சு நம்ம வீட்டுக்குள்ளேயே வரேன். அப்படியே சுற்றி பார்த்தா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமோ.
ம் சரி சரி, ஏதாவது சாப்பிட்றியா? நான் வேணா போய் எடுத்துகிட்டு வரட்டா?
இல்லைம்மா எனக்கு எதுவும் வேண்டாம். அண்ணி எங்கே? அண்ணி எப்போ வருவாங்க?
அவளை எங்கே கிடைப்பானா கழுதை கெட்டா குட்டிச்சோறு. அப்படியே அந்த லட்சுமி வீட்டு பக்கம் போய் பார்த்தேன்னு வையேன், அங்கே தான் நாலு அஞ்சு பேர் உட்காந்து கதையடிச்சுட்டே உட்காந்துருப்பாளுங்க. அப்படி என்னத்தை தான் பேசுவார்களோ தெரியல. ஊரு கதை, உலக கதை, உறவு கதை எல்லாத்தையும் பேசி போட்டு நைட்டுக்கு தான் வருவா பாரு.
என்னம்மா சொல்ற? அப்ப அவங்க வீட்ல எல்லாம் சமைக்கவே மாட்டார்களா? எப்ப சமைப்பாளுக, எப்ப திம்பாளுக, என்ன பண்ணுவாளுக?
அப்படி இல்லடி சாந்தி, எல்லாரும் வெடியாலேயே வேலையெல்லாம் முடிச்சு விட்டுருவாளுங்க. முடிச்சு விட்டு போட்டு ஹாட் பேக்லேயும் போட்டு வச்சுட்டு போயிடுவாளுங்க. இந்த பெரிய பொண்ணு அப்படி தான் காப்பி கீப்பி என்னென்ன வேணுமோ அத்தனையும் ஹாட் பேக்கில் இந்த ஃப்ளாஸ்கில் எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு போயிடுவா. பின் நான் வேண்டுங்கிறப்ப எடுத்து குடிச்சுக்குவேன்.
என்ன இது, என்ன பழக்கம்? முதல்ல இப்படிதான் அண்ணி இருந்தாங்களா? எல்லாம் உன்ன சொல்லணுமா? அண்ணி எப்படி இருந்துச்சு? என்ன பழக்கத்தை நீ பழக்கி வச்சிருக்க உன் மருமகளுக்கு? வீட்டில் ஒரு பெரிய மனுஷி இருக்கா, அவளுக்கு ஏதாவது எடுத்து கொடுக்கணும் போட்டு கொடுக்கணுங்கிற பழக்கம்லாம் எதுவும் இல்லை. அவங்க பாட்டு உட்காந்து ஊர் கதை உலக கதை ஊர் நியாயமெல்லாம் பேசிட்டு ஊர் மேய்ஞ்சிட்டு வந்தாங்கன்னா பின்ன வீட்டில் இருக்கிற உன்னை யார் பார்ப்பாங்களாம்மா? என்னதான் ஆக்கி வச்சாலும் நீ வந்துட்டு இப்போ கூட நின்று பரிமாறி என்ன ஏதுன்னு பார்க்கணும்ல. திடீர்னு உனக்கு முடியாம போயிடுச்சுன்னா பக்கத்தில் அவங்க இல்லாமல் இருந்தாங்கன்னா நீ என்ன பண்ணுவ?
விடுடி சாந்தி, அவ தான் அத்தனை வேலையை செஞ்சு வச்சு போட்டு தானே போகிறா. போய் இருந்துட்டு வாரா. என்ன வீட்லேயே உட்காந்துட்டு என்ற மூஞ்சியை நீ பாரு, உன்ற மூஞ்சியை நான் பார்க்குறேன்னு தானே உட்காந்துருக்கணும். அதுக்கு அவள் எங்கேயாவது போனால் கூட அவளுக்கும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். நானும் சாப்பிட்டேனா கொஞ்ச நேரம் படுப்பேன், கொஞ்ச நேரம் டிவி பார்ப்பேன். அவகிட்ட எல்லாம் பேசிகிட்டு இருக்க அளவெல்லாம் என்கிட்ட தெம்பு இல்லை சாமி. அதனால விட்டு போட்டேன், என்னமோ பண்ணிட்டு போகிறான்னு.
இங்கே வேறுமா, நான் மறக்கா மறக்கான்னு சொல்கிறேன்னு சொல்லி நீ எதுவும் தப்பாக நினைக்காத. ஊர் உலகத்தில் அவ அவ மாமியார் எப்படி இருக்கா, நீ எப்படி இருக்கன்னு பார்த்துக்கோ. ரொம்ப கஷ்டம்மா, இப்படியே விட்டுட்டு இருந்தேன்னு வையேன் ரொம்ப கஷ்டம். அதை மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். நீ நீயாச்சு உன்ற மருமகளாச்சு. இப்படியே இருந்துட்டு இருக்காதம்மா பைத்தியக்காரி மாதிரி, உன்னை ஏமாத்திடுவாங்கம்மா. நீ என்னம்மா இப்படி இருக்க?
ஆமாம், இவ என்ன இனிமேலாவா ஏமாற்ற போகிறா? அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாடி. நானே ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுன்னு தான் பாப்பாத்தியாக்கா சொல்லும். ஏண்டி உன் மருமகிட்ட இப்படி இருக்க, கொஞ்சமாக பாசமாக பேசுடி பண்ணுடி புடின்னு சொல்லும். நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருந்தேன், உனக்கு அதெல்லாம் தெரியாது.
யாரு நீ ஸ்ட்ரிக்டாக்கும்? அட ஏமா, நான் ஏதோ சொல்லிட இல்லிட போறேன், நீ கொஞ்சம் கம்முன்னு இரு. இனி நான் வந்துட்டேன்ல, நான் பார்த்துக்கிறேன். நீ ராணி மாதிரி ஜம்முன்னு உட்காரு, சரியா?
ஆமாண்டி என் கண்ணு, நீ வந்துட்டு இல்லை, இனி எனக்கு என்ன குறை சாமி? நான்லாம் நல்லா இருப்பேன். முதல்ல அந்த பையனும் மருமகளும் என்ன நல்லா ராணி மாதிரி ஜம்முன்னு தான் வச்சுருக்காங்க. இனி இப்போ நீயும் வந்துட்டே இல்லை, இனி எனக்கு ஒரு குறையும் ஒரு கவலையும் இல்லாமல் நான் நிம்மதியாக இருப்பேன்டி.
என்ன நாத்து, ஆத்தாலும் மகளும் நல்லா சந்தோஷமா சாலியா இருக்கீங்க போல. மூஞ்சிய பார்க்கணுமே. அட அட அட, என்ன அழகு, என்ன ஒரு ஒளிவட்டம்.
அண்ணி போங்க அண்ணி, நானும் அம்மாவும் சும்மா உட்காந்து சும்மா தான் பேசிட்டு இருந்தோம்.
அப்படியா, சும்மா பேசிட்டு இருந்தீங்களா? நான் கூட ரெண்டு பேரும் காசு கொடுத்து தான் பேசுறீங்களோன்னு நினைச்சேன். ஏன்னா நாங்கெல்லாம் சும்மா பேசுறதில்ல பாரு. நாங்கள் பேசுறதுக்கும் யார் மற்றவங்க பேசுறது கேட்கறதுக்கும் நாங்கள் காசை கொடுத்து வாங்கி தான் பேசுவோம், கேட்போம்.
என்னத்தை தான் சொல்லுங்க, உங்களுக்கு இந்த கிண்டலு கேலிக்கெல்லாம் குறைவில்லைங்க அண்ணி.
அது எப்படி குறையும் நாத்து? அதெல்லாம் கூடவே பிறந்ததாச்சே, குறையாது.
சரி, எங்க என்ற மருமகளையே காணோம். நான் சுத்தி முத்தி பார்த்துட்டு இருந்த சின்ன பிள்ளையில பார்த்தது, அதப்ப அந்த பிள்ளைய இப்ப பார்க்கலான்னு நினைச்சு எங்கேயுமே காணோம் அண்ணி.
அவள் லட்சுமி அக்கா வீட்டில் இருக்கா நாத்து, இன்னைக்கு சத்த நேரத்தில் வந்துடுவா.
அப்படியா? சரி சரி, மொல்ல பொறுமையா வரட்டும். நான் எங்க ஓடி போயிட போறேன்? நான் தான் இனி இங்க தானே இருக்க போறேன்.
என்ன சொல்ற நாத்து, நீ என்ன சொல்ற? இங்கே தான் இருக்க போறேனா?
ஆமாங்க நீ, ரொம்ப வருஷம் கழிச்சு நானும் எங்க அம்மா இப்பதானே சேர்ந்துருக்கோம். அதனால நான் எங்க அம்மா கூட ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருந்துட்டு தான் என் வீட்டுக்கே போவேன். அது மட்டும் இல்லாம என் வீட்டுக்காரரும் இந்த தொழில் விஷயமா வெளியூர் அங்க இங்கன்னு அலைஞ்சிட்டு தான் இருக்காரு. நான் வீட்டுக்கு போனாலும் தனியாக தானே இருக்கணும். அதுக்கு நான் எங்க அம்மா கூடயே இருந்துக்கிறேங்க நீ. எனக்கு ஆயிரத்தி எட்டு கதை பேச வேண்டிய வேலை இருக்கு. பதினஞ்சு வருஷம் கதை இல்லையா, அத்தனையும் நான் எங்க அம்மா கிட்ட சொல்லணும்ல.
சாந்தி, என் தங்கம், என் சாமி, நீ இருடி தங்கமயிலு. நீ இங்கேயே உன்ற அம்மா கூடயே இரு, நீ எங்கேயும் போக வேண்டாம். நாளைக்கு மாப்பிள்ளை வந்தாலும் நீ இந்த அம்மா இருக்க வரைக்கும் எங்கள் அம்மா கூடயே இரு. இங்கே என்ன ரூம்க்கா பஞ்சம்? நீ, நான், மாப்பிள்ளை, உங்கள் அண்ணி, அண்ணன் எல்லாருமே சேர்ந்து ஒட்டுக்கா இருக்கலாம்.
கிழிஞ்சது கிருஷ்ணகிரி. தனித்தனியா இருந்தாலே ஆத்தாலும் மகளோட அலப்பற தாங்க முடியாது. இதுல ஒட்டுக்கா வேற இருந்து தொலைக்கிறாள் காமா. இவளுக இருக்கிறாள்கன்னா நான் எப்படி இந்த வீட்டில் இருக்க முடியும்?
இல்லம்மா, அப்படியெல்லாம் இருந்தா நல்லா இருக்காது. நான் வேணா ஒரு காரியம் பண்றேன். என்னன்னா, நான் காலையில இருந்து நைட்டு வரைக்கும் உன் கூடயே இருக்கேன். நைட்டு படுக்கிறதுக்கு மட்டும் இந்த வீட்டுக்கு போயிடுறேன். படுத்து தூங்கி எழுந்துச்சு மறுபடியும் காலையில ஆனோன்னு வீட்டுக்கு வந்துடுறேன். இப்படி இருக்கலாமா? இதுதான் நல்லா இருக்கும். அதுதான் எனக்கும் மரியாதை, எங்க வீட்டுக்காரருக்கும் மரியாதையா இருக்கும்.
அப்படிங்கிறியா கண்ணு? அப்போ நீ என்ன பண்ணுறியோ பண்ணு கண்ணு, எல்லாம் உன்ற இஷ்டம்தான்.
அடி பாவி, உங்க மரியாதையில தீய வைக்க. இதுல என்னத்துக்குடி நீ நைட்டுக்கு மட்டும் தூங்குறதுக்கு மட்டும் உங்க வீட்டுக்கு போயிட்டு வரணும்? அது பொழுதோட இங்கே இருந்துட்டுன்னா வேலை முடிஞ்சிரும்ல. ஐயோ, இவள்களை என்னத்த சொல்ல, சுத்த அறிவு கெட்ட குடும்பமா இருக்கே.
ஏனுங்க நீ என்ன நான் சொல்றது? இப்படி பண்ணா யாருக்கும் தொல்லை இருக்காதுல்ல. நீங்களும் உங்க குடும்பம், உங்க மாமியாரும் உங்க புருஷனும் இருக்கணும்ல. அம்மா சொன்ன மாதிரி நான் இங்கேயே இருக்க முடியாது இல்லைங்க நீ. அதனால தான் நான் வந்துட்டு நைட் ஆச்சுன்னா மட்டும் என்ற வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்றேன். நீங்க என்னங்கிறீங்க நீ?
ஐயோ நாத்து, நான் என்ன சொல்ல வேண்டியிருக்கு? நீ ஏன் நைட்டு கூட வீட்டுக்கு போற? நீ இங்கேயே தங்கிக்க நாத்து. உன்னை விட்டு என்னால அந்த ஒரு நைட்டு கூட பிரிஞ்சிருக்க முடியாது.
பாத்தியாடி உன் அன்னிக்கு உன் மேலே எம்புட்டு பாசம்னு. உன்னை அவனால் ஒரு நைட்டு கூட பிரிஞ்சிருக்க முடியாதுங்கிறா. எம்புட்டு நல்லவளா இருக்கான்னு பார்த்துக்கோ.
ஆமாம்மா, நானும் அண்ணியை பத்தி ஏதோ தப்பா நினைச்சிட்டேன். அண்ணி என்னை மன்னிச்சிருங்க அண்ணி, நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன். நீங்க எனக்கு அண்ணி இல்லை, எனக்கு இன்னொரு அம்மா. ம், என்னடி இது கூத்து? இவ்வளோ நேரம் பெரிய பொண்ணு நம்ம கூட தான் இருந்தா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தா. அதுக்குள்ளே வந்த உடனே இந்த புள்ள அவ கையை பிடிச்சிட்டு அண்ணி இல்லை அம்மான்னு சொல்லியிருக்கு. என்ன பிட்ட போட்டிருப்பா? என்னத்துக்கு இந்த பிள்ளை இப்படி சொல்லிட்டு அழுதுட்டு நின்றுட்டு இருக்கு? ஆ சரி, நமக்கு என்ன, நாம ஏதாவது கேட்க போனால் நம்ம தூக்கி போட்டு மிதிப்பா. நாம என்னத்துக்கு அவகிட்ட அடி வாங்கணும்? கம்முன்னு இருந்துருவோம். அப்புறமா எப்பா டைம் கிடைக்கிறப்ப கேட்டுக்கலாம். அடடே, என்னாச்சு சாந்தி? இம்புட்டு வருஷம் கழிச்சு அம்மா வீட்டுக்கு வந்திருக்க, ஏன் அவ கையை பிடிச்சி அழுதுட்டு நின்றுட்டு இருக்க? என்னாச்சு? அது ஒன்றும் இல்லைங்கக்கா, அதெல்லாம் ஆனந்த கண்ணீர். அது ஒரு பக்கம் போனால் போயிட்டு போதுங்கக்கா. எத்தனை வருஷம் கழிச்சு உங்களை எல்லாம் பார்க்குறேன். நீங்கெல்லாம் நல்லா இருக்கீங்களா? ம், நல்லா இருக்கோம்மா, நல்லா இருக்கோம். சரி வாங்க உட்காருங்க. என்னங்க பெரியம்மா, நல்லா இருக்கீங்களா? இப்போ உடம்பெல்லாம் பரவாயில்லைங்களா?
ஆ எனக்கு என்னடிமா, நான் நல்லா இருக்கேன். இப்போ என் பொண்ணு வந்துட்டால எனக்கு இன்னும் கூடுதல் தெம்பா இருக்குமா.
சரி பெரிய பொண்ணு, இந்தா இந்த பழக்குடையை வாங்கிட்டு போய் அங்கே கிச்சனில் வச்சுக்கோ. அப்பப்போ பெரியம்மாக்கு கொஞ்சம் ஜூஸு அதெல்லாம் போட்டு கொடு. ஏன்னா காரமாக சூடாலாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல. இந்த மாதிரி பழசாரை எடுத்து தந்தேன்னா அவங்களுக்கு கொஞ்சம் வயிறு நிறைஞ்சிருக்கும், அடிக்கடி பசி எடுக்காது.
ஐயோ எதுக்கு லட்சுமி இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க?
பரவாயில்லைங்க பெரியம்மா, அதுக்குன்னு ஹாஸ்பிட்டல் இருந்து இப்போதான் வந்திருக்கீங்க, வெறுங்கையை வீசிட்டு அவங்கள பார்க்க வர முடியும்? பரவாயில்ல, இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுறது தானே. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பழமாவே எடுத்துக்கோங்க. திடமான உணவு எதுவுமே எடுத்துக்காதீங்க. நல்லா ஜூஸ் போட்டு குடிங்க, இல்லை சூப்பு அந்த மாதிரி நல்லா வச்சு குடிங்க. அப்போதான் தொண்டை புண்ணு சீக்கிரமாக ஆறும். இந்தாடி புடி, பார்த்துட்டே நின்றுட்டு இருக்க. வெயிட்டா இருக்குல்ல, எவ்வளோ நேரம் தான் நான் தூக்கி நின்றுட்டு இருக்க முடியும்? போ கொண்டு போய் வெய்யி.
ஏ லூசு லக்ஸு, என்னத்துக்குங்க இது இத்தனை கொண்டு வந்து கொடுக்குறீங்க? நீங்க சும்மா வர முடியாதா? சும்மா தானே வந்து பார்க்கணும்னு சொன்னீங்க. இப்போ என்ன இத்தனையும் வாங்கிட்டு வந்திருக்கீங்க? தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்கீங்கக்கா.
பரவாயில்ல பெரிய பொண்ணு, வாங்கிக்கோ. நாங்க தானே வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். போ கொண்டு போய் வெய்யி.
பெரிய பொண்ணு இதை கொண்டு போய் வச்சுட்டு வர்றப்ப இவங்களுக்கெல்லாம் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வாடி. அதுவும் சாதா சில்வர் பாத்திரத்தில் போட்டு எடுத்துட்டு வராத. அங்கே வராங்க மேலே கண்ணாடி பாத்திரம் நல்லா கண்ணாடி டம்ளருங்கெல்லாம் இருக்குது, அதில் நல்ல ஜூஸை போட்டு எடுத்துட்டு வா போ.
ஆ சரிங்க அத்தை.
அப்பா அடி, ஒரு வழியா ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வர போயிட்டா. பெரிய பொண்ணு,
என்ன ஒத்த ரோசா?
ஜூஸை மட்டும் போட்டு எடுத்துட்டு வந்துடாத பெரிய பொண்ணு. அப்படியே சாப்பிட்றதுக்கு ஏதாவது மிச்சரம் முறுக்கு ஏதாவது இருந்துச்சுனாலும் எடுத்துட்டு வா. ஏன்னா வெறும் ஜூஸ் மட்டும் குடிச்சா நல்லா இருக்காதுல்ல, ரொம்ப இனிப்பா இருக்கும். அதுக்கு ஏதாவது காரமா நொறுக்கு தீனி மாதிரி ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வா. அண்ணி பாத்துங்க அண்ணி, எங்க அம்மாக்கு முள்ளு போட்டு ஊட்டி விட்ட மாதிரி இவங்களுக்கெல்லாம் கண்ணாடி பாத்திரம் எடுக்கிறப்ப எங்கேயாவது கண்ணாடி உடஞ்சிருச்சுன்னா அந்த சில்லெல்லாம் அப்படியே போட்டு ஜூஸ்லயோ இல்லை மிச்சர் முறுக்குலயோ போட்டு கொடுத்துறாதீங்க. பாவம் இவங்க. ஏன்னா எங்க அம்மாக்கு தான் யாரும் இல்லை, போய் சேர்ந்தாலும் உங்களுக்கு கவலை இல்லை. ஆனா இவங்களுக்கெல்லாம் குடும்பம் குட்டின்னு இருக்குல்ல, அதனால பார்த்து பண்ணுங்க சரிங்களா?
என்ன சொன்ன?
அண்ணி சும்மா தமாசு, நீ தமாசுக்காக இப்படி பேசின, நீங்க நிஜம்னு நினைச்சிட்டீங்களா? சும்மா comedy பண்ண லுலுலைக்கு. தமாசு தமாசு. போங்க நீ போங்க, போய் எல்லாத்துக்கும் ஜூஸை போட்டு எடுத்துட்டு வாங்க. அண்ணி எனக்கு மட்டும் ஸ்பெஷலா அந்த மாதுளம்பழம் ஜூஸை போட்டு எடுத்துட்டு வாங்க சரியா?
என் புள்ள இன்னி சிறுவுள்ளத்தனமாவே இருக்கு. என் பச்சை மண்ணு இன்னி விவரமே இதுக்கு புரிய மாட்டேங்குது. என்னத்த சொல்ல.